ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். காவேரி ஆஃபீஸுக்கு கூப்பிட்றாங்க விஜய். வா காவேரி நம்ம போவோம் அப்படிங்கல. இல்லை பாஸ் நான் வரல, நீங்கள் போங்க. அதெல்லாம் முடியாது, நீ இருக்கக்கூடாது, நீ இங்கே இருந்தால் உனக்கு மூடு ஏதோ மாதிரி ஆகுது, அப்புறம் மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துக்கிற, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அப்படி ஏன் காவேரி நீ நல்லா இருன்னு சொல்கிறேன், நீ கேட்க மாட்டியா, ஏன் இப்படி ஆகுற அப்படிங்கிறாங்க. இல்லை பாஸ் அப்படிங்கல. நீ இல்லை பாஸ் இல்லை பாஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இரு, என் மனசை நீ ரொம்ப நோகடிக்கிறது தெரியுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் உங்கள் பிறந்த நாள் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் பாருங்கள் நான் கொடுக்க போகிற பரிசை பார்த்து நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அப்படியா அப்படின்ட்டு நீ அப்போதைக்கு கொடுக்க வேண்டிய பரிசை விட இப்போ உன் கையிலே இருக்குது, உங்ககிட்டே இருக்குது, அந்த பரிசை கூட அப்படிங்கிறாங்க. என்ன இருக்குது அப்படிங்கல, தெரியாத மாதிரியே நடி அப்படிங்கல. அதுக்கப்புறம் பாட்டை போட்டு விட்றாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது வெண்ணிலா பாட்டு வருது. வெண்ணிலா பாட்டு வந்த கையோட பார்க்குறாரு விஜய். ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிடுறாரு. என்ன என்னாச்சு பாஸ் அப்படிங்கல. இல்லை ஒன்றும் இல்லை. ஓ உங்கள் வெண்ணிலா ஞாபகம் வந்துருச்சா, இங்கே பாரு காவேரி, இந்த வெண்ணிலா அப்படி இப்படின்னு பழச சொல்லாதன்னு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ஏன் பாஸ் சொன்னா என்ன, இப்போ வெண்ணிலா உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நின்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கல. நான் உன்ட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நீ பேசாமல் இருக்க மாட்டியா, வாயை மூடு, அந்த சாப்டரே விடு அப்படிங்கிறாங்க. என்ன இவர் வந்து பிடிக்காம கத்துறாரா, இல்லை பிடிச்சவளை இவர் சொல்கிறாளே இவ அப்படின்ட்டு கோவமாக கத்துறாளா கத்துறாரா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எது எப்படியோ பாஸ், எனக்கு என் மனசை நீங்கள் ரொம்ப பிடிச்சி போச்சு, உங்களுக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களை நான் எப்படியும் உங்கள் பொ உங்களை பிடிச்சவளோட நான் சேர்த்து வைப்பேன், சேர்த்து வச்சுட்டு நான் உங்களை விட்டு நான் வாழ்க்கையை விட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சிக்கிட்டு வரானே தெரியலையே, இவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஆர்வக்கோளாறு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு புரியவும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறாங்க. ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆஃபீஸுக்கு போனாலும் அப்படியே ஒரு மூட் அவுட்டாயே காவேரி இருக்காங்க. அதை பார்த்துறாரு. என்ன காவேரி உனக்கு என்ன ஆச்சு, நீ எப்படி சுறுசுறுப்பாக இருப்ப, இப்போ ஏன் ஒரு வேலை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஆகுற, இங்கே பாரு ஃபைல்லாம் பாரு எவ்வளோ தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்க, ஐயோ மன்னிச்சுக்கோங்க நான் மறுபடியும் சரி பண்ணி தரேன் அப்படிங்கல. அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், நானே பண்ணிக்கிறேன், நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு, இரு காஃபி சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி காஃபி ஆர்டர் பண்ணுறாங்க. அதை நீ குடி அப்படிங்கல. இல்லை எனக்கு வேணாம், குடிக்கிறியா இல்லையா அப்படின்னு குடிக்கிறாங்க. என்ன இவ இப்படி இருக்காளே ஒன்றுமே புரியலன்னு தவிச்சு போயிட்டு இருக்காங்க விஜய். இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, காவேரி போயிட்டாலே எப்படி இவ போக போச்சு, இவ இன்னும் ரெண்டு நாள் கடத்திட்டா இன்னும் இப்படி இருக்க ஆசைப்படுறாளா, அந்த வெண்ணிலா கூட்டிட்டு வருவாளா வரமாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அஜய் இவ ரொம்ப பண்றா, என்னம்மா நான் என்னம்மா பண்ணுவேன், அவ பண்றதுக்கு என்ன போட்டு படுத்தி எடுக்கிற அப்படிங்கல. எல்லாம் உங்களை சொல்லணும், ஏன் என்ன என்ன சொல்லணும், நீங்க வெத்து வேட்டா இருக்கீங்க அப்படிங்கல. சரி சரி விடு, வெத்து வேட்டை தான் நீ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறாரு. என்ன கிண்டலா, நீ என்ன மனசுல நினைச்சேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ராகினி சொல்ல, என்ன நினைச்சேன் சொல்லு அப்படிங்கிறாரு. இல்லை நான் சொல்லலை, எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாரு நான் காவேரிக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் காவேரி பார்க்குறாங்க, ஐயோ ராகினி பண்ணுறாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே மறுபடியும் அடங்குறாங்க. ஓயா மோயமாக ராகினி அடிச்சுக்கிட்டே இருக்கிறா. பார்த்தீங்கன்னா எடுடி எடுடி ஒரு வாட்டி அது எடுடி, உன்னை நான் வச்சுக்கிறேன் இரு, நீ பாட்டுக்கு உன் புருஷன் பின்னாடி பின்னாடியே ஓடிட்ட என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வந்து இன்னைக்கு வர்ற இன்னைக்கு நான் ஃபோன் அடிச்சேன்னு அலறி அடிச்சுட்டு வரலைன்னா அவளை இரு அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டே இருக்காங்களா. கரெக்டாக பார்க்குறாங்க விஜய் வர்றாரு. என்ன ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, இவ என்ன பேசாமல் இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல. காவேரி அங்கிட்ட எழுந்திரிச்சு போயிடுறாங்க. பார்க்குறாங்க மறுபடியும் ராகினி அடிக்கிறாங்களா. காவேரி ஃபோனை வச்சுட்டு வெளியில் போயிடுறாங்க. பார்க்குறாரு விஜய், இவ எதுக்கு காவேரிக்கு ஃபோன் பண்ணணும், இந்த ராகினி ஏதோ பண்ணுறா, அட்டன் பண்ணி என்ன சொல்கிறான்னு கேட்போம், அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க விஜய். ஃபோன் அட்டன் பண்ண கையோடு அந்த காவேரி தான் பேசுகிறா அட்டன் பண்ணா அப்படின்னு நினச்சிட்டு அந்த பக்கெட்டு எலி எலிப்பொறி எலிப்பொறிக்குள்ளே தன்னால் எலி வந்து சிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ராகினி விஜய் வாயில் வந்து மாட்டிடுறான்னு சொல்லலாங்க. பார்த்தீங்கன்னா ஏய் என்னடி காவேரி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு அசால்ட்டாக தெரியுற, அசால்ட்டாக போகிற, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் சொன்னது என்னாச்சு, என்ன நீ அந்தளவுக்கு குளிர் விட்டு போச்சா, உன்னை அந்த வீட்டை விட்டு விரட்டாமல் விட மாட்டேன், நான் சபதம் எடுத்திருக்கேன்டி, என் சபதத்தை நிறைவேற்றாம நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என்ன எப்போ சொல்ல போகிற, நீ சொல்லாமல் இருந்தீன்னா நான் சொல்லட்டுமா அப்படிங்கல அப்படியே பார்க்குறாங்க. ஏய் காவேரி என்ன பேசாமல் இருக்கிற, பேசுறியா இல்லடி, நீ இப்போ உடனே கிளம்பி வர்ற, இங்கே வீட்டுக்கு வர்ற, வந்து நீ ஐயோ ராகினி வேணாம் அப்படின்னு ஒரு வாட்டியாவது என்கிட்ட கூல கும்பிடு போட்டு மன்னிப்பு கேட்குற, அப்போ தான் இன்னைக்கு ஒரு நாள் நான் உன்னை சும்மா விடுவேன், இல்லைன்னு வச்சுக்குவேன் அப்புறம் உன் புருஷன்ட்ட நேராக போயிடுவேன், என்ன சொல்கிற காவேரி வர்றியா இல்லையா ஆஃபீஸை விட்டு அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தா விஜய் ஐயோ யாய் அப்படின்னு சொல்லி கத்திறாரு, ஐயோ செட்டாப் அப்படின்ட்டு. பார்த்தா அதிரடி படத்தில் சத்யராஜ் கத்துவாரு பாருங்க, அந்த மாதிரி அவளை இவளை ஆய் ஊயின்னு கத்த அப்படியே ராகினி என்ன அப்படியே காதுலேருந்து ரத்தம் வடிகிற அளவுக்கு பேசி தீத்துறாரு. ஐயோ என்ன இவன் அட்டன் பண்ணிட்டான் அப்படின்ட்டு கொய்யுங்குது. பார்த்தா அவளே இவளே என்னடி நினச்சிட்டு இருக்க, என் பொண்டாட்டி என்ன இவன் நினச்சியா, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறியா அப்படின்னு வாயில வர்ற எல்லா பேட் வேர்ட்ஸையும் யூஸ் பண்ணிடுறாரு. அவ்வளோ பேசி தீத்துறாரா. அப்படியே பார்த்தா அந்த ஃபோனே வெடிச்சிருது ராகினிக்கு, அந்த அளவுக்கு கிழிச்சு கட்டிடுறாரு விஜய். அப்பாடா அப்படிங்கிற மாதிரி அப்பா இந்த இவ தான் என்னவோ பண்ணி வச்சிருக்கா, இப்போ இவளும் கே சொல்ல மாட்டேங்கிறாளே நம்ம ஆர்வ கோளாறும், நம்ம கொடுத்த குடுப்பில் அவளுக்கு இன்னைக்கு காது ரெண்டாயிருக்கணும், இல்லைன்னா ஃபோனு ரெண்டாயிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தா ஒரு டமால்னு சவுண்டு கேட்டு அஜய் ஓடி வராரு. என்ன ராகினி நீ பாட்டுக்கு என்னை விட்டுட்டு வெளியில வந்த, நீ வீட்டுக்குள்ள இருந்தேன்னா ரூம் வெடிச்சிருக்கும், என்ன ஆச்சு அப்படிங்கிற ஃபோன் வெடிச்சு காதுலேருந்து பொல பொல பொலன்னு கொட்டுது. ஐயையோ என்னம்மா ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஆ ஐயையோ பாம்பு வேணா திரி வேணா தீப்பெட்டி வேணாம் போல இருக்கே, உங்கள் அண்ணன் பேசினாலே போதும் போல இருக்கே, அம்மா எங்கேயோ இருந்து பேசுகிறேன் இங்கே வெடிச்சிருச்சுடா, என் ஃபோனு போச்சு, ஒன்றரை லட்ச ரூபா ஃபோனு போச்சு அப்படிங்கல. தேவையா ராகினி, நம்ம வாட்டுக்கு நமக்கு என்ன விதி விதிச்சிருக்கோ அப்படியே வாழ்ந்துட்டு போகணும், நீ அடுத்தவ குடியை கெடுக்க நினச்சினா இப்படி தான், என்ன பஞ்சு டைலாக் பேசுறியா அப்படின்னு உடனே அஜய் பேசுனங்கிட்ட திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, அவன் வேற இந்த வர்றண்டி வைடி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரா, அதனால அப்படி நடுங்கி போயிருக்காங்க. பார்த்தா அங்கேருந்து வேக வேகமாக போகிறாரு. காவேரி கூப்பிட்றாங்க, என்ன காவேரி நடந்துட்டுருக்கு, ராகினியா உனக்கு கால் பண்ணுறா அப்படிங்கல. தெரியலைங்க. ஆ தெரியலண்ணா ரெண்டு நாளாக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கானா, டீலிங்கில் இருக்கீங்களா, ஆனால் என்ன டீலிங்னு அவள் சொல்லலை. அதுக்குள்ளே நான் அவளுக்கு கொடுத்து கலட்டின கொடுத்து கலட்டின குடுப்பு இருக்கே அவளுக்கு குன்னக்குடி வரைக்கும் போயிருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருக்கேன், வா வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. ஏன் இல்லை வா அவளை நான் அந்த வர்றேன்டி வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், கிளம்புறியா இல்லையா அப்படின்னு. என்ன வேணாங்க வேணாங்க அப்படிங்கல. வா காவேரி உனக்கு நான் இருக்கேன், நீ எதுக்கடி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு வராரு. வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா அப்படியே காஞ்சனா படத்தில் ஸ்ரீமன் அப்படியே அப்படி தரையில் ப மெத்தம் போட்டேன் அப்படின்னு கோவை சொல்ல சொல்லுவாங்களே அந்த மாதிரி படுத்துடுறா. ஓரமாக மூளைக்கு போய் ஒண்டிடுறாங்க. விஜய் அங்கே கார் வந்த கையோட ஐயையோ வந்துட்டானே, சீறி பாஞ்சு வந்து கார் வர்ற வேகமே சொயின்னு பூமியை கிழிச்சுக்கிட்டு வருதே, நான் என்ன பண்ண போறேன். அஜய் அஜய்க்கு பின்னாடி போய் நின்னுக்கிறாங்க ராகினி. எங்க இப்போ உங்க அண்ணன் வருவார், வந்து என்னை ஏதாவது பண்ண போறாரு, பார்த்து என்னை காப்பாற்றுங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாதுமா, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, மக்களே நீங்களே சொல்லுங்கள், நான் பொறுப்பா, நான் பொறுப்பு இல்லை தானே அப்படின்னு அஜய் சொல்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பொறுப்பு யார் பொறுப்புங்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து விஜய் வராங்க. வந்தகையோட காவேரி கூட்டிகிட்டு வராரு. எங்கே ராகினி ராகினி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அண்ணே என்னண்ணே அப்படிங்கல, எங்கடா உன் பொண்டாட்டி அப்படிங்கல. அப்படியே என்ன பண்ணுறாங்க, அப்படியே பின்னாடி பார்க்குறாரு. ராகினி பின்னாடி தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. பாவி படுபாவி கருங்காலி காமிச்சு கொடுத்துட்டியாடா அப்படிங்கல. ஏய் வெளியில வாரியா இல்லையா அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆனால் ராகினி வெளியிலே வரமாட்டேங்கிறாங்க. காதை பொத்துன வாக்கில் இருக்காங்க. கையை ஏன்னா ஒரு பஞ்சு எடுத்து ஒரு துணியை வச்சு பொத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிற டைம் கூட இல்லாமல் வெளியில வர்றாங்க. இவர் காரில் வந்துடுறாரு. அதனால மறுபடியும் உள்ளுக்க ஓடிடுறாங்க ராகினி. என்ன இவன் என்ன வேகத்தில் வந்தேன், மின்னல் வேகத்தில் வந்திருப்பேன் போல இருக்கே, ஐயோ இந்த காதை எதுவும் செவிடாக்கிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுட்டு அஜய் பின்னாடி நிற்கிறாங்க. இப்போ வரியா இல்லையா அப்படிங்கல. சரி சரி நீ சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்ட்டு பின்னாடி வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்படியே ராகினி அஜய்க்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி குனிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா. அப்படியே என்ன பண்ணுறாங்க, தலைமுடியோட கொத்தா பிடிச்சி தூக்குறாரு. அப்படியே ஐயோ அப்படின்ட்டு வெளியில வாரியா என்ன அப்படிங்கிற, அண்ணே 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 ப்ளீஸ்ண்ணே ராகினி விட்டுறனே அப்படிங்கல மனசுக்குள்ள நினைக்கிறாரு அஜய். நீ நல்லா நாலு குடுப்பு குடுன்னு, இந்த மாதிரி அடங்கா பிடியறில பிடாரியெல்லாம் ஆம்பளைங்க அடிச்சா தப்பே இல்லை, அடுத்தவ குடியை கெடுக்கிற பாரு, அதை அதை விட அடித்தாலும் தப்பு இல்லை, தங்கமான காவேரி அண்ணி அவங்க மனசை நோகடிக்கிறாள், அவளை நீ அடினே எனக்கு ஒன்றும் சந்தோஷண்ணே அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் சொல்கிறேன்னு நினச்சிட்டு வாயை விட்டே சொல்லிடுறாருங்க அஜய். அட பாவி அப்படின்னு சொல்லி நிமிந்து பார்க்குறாங்க ராகினி. என்னடா சொன்ன, நான் அடி வாங்கணுமா, ஐயோ உனக்கு எப்படி தெரியும் நான் மனசில் நினச்சது அப்படின்னு சொன்ன உடனே, நீ எங்கடா மனசுக்குள்ள சொன்ன, வெளியில தான்டா சொன்ன அப்படிங்கல அப்படியே பம்முறாரு. உனக்கு இருக்கு கச்சேரி, எனக்கு இருக்கட்டும், உனக்கு இங்கே இருக்குடி கச்சேரி, எங்கள் அண்ணன்ட்ட நீ தப்பிச்சு வந்தா பார்த்துக்கலாம் அப்படிங்கல. விடுறா விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி நவுத்துறாங்க. பார்த்தா அப்படியே ஒரு சுத்து சுற்றி அப்படியே பிடிக்கிறாரு. என்ன நினச்சிட்டு என் பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க சொல்லு அப்படிங்கல. நான் ஒன்றுமே செய்யலை, நான் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க. உனக்கு வேணும்டி, என்னை ரெண்டு நாளாக எப்படி கும்மாளம் போட்ட, என்னை கூனி குறுக வச்ச, இப்போ வாங்க அப்படிங்கல. ஏய் காவேரி உன் புருஷனை விட சொல்லு விட சொல்லு அப்படிங்கல. உன் புருஷனை விட சொல்லு தைரியமாக இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்னப்பா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா. ஆமாம் தைரியமான உன் புருஷன் ஒரு ஆம்பளையா இருந்தா ஏய் என் பொண்டாட்டியை விடுறா அப்படின்னு இங்கே கையை வைக்க சொல்லு அப்படிங்கல. அவன் தான் பொட்ட வயலாச்சே அப்படிங்கிற மாதிரி பேச பார்க்குறாங்க அஜய். அப்படி பார்த்தோன்னே ஐயோ அண்ணே ப்ளீஸ்ண்ணே, நான் ஒன்றும் விடுன்னுலாம் சொல்ல மாட்டேனே, நீ எப்படி வேணாலும் விட்டு தள்ளுனே, எனக்கு ராகினியே வேணாண்ணே, நான் ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லி ஓடிடுறான் ரூமுக்கு. அப்படியே பாவி இப்படியாட பொண்டாட்டியை விட்டுட்டு போவ, நீ பொண்டாட்டி பொண்டாட்டியாக நடந்திருக்குன்னு என்னை ஒரு புழுவோட கேவலமாக நினச்ச. நான் ஐயோ புயல் அடிச்சு கூட தப்பிச்சிடலாம், எங்கள் அண்ணன் விஜய் அடித்து தப்பிக்க முடியாதுமா, நீ பார்த்துருப்ப, நான் ஆளை விடுறா சாமி அப்படின்னு ஓடிடுறான். பார்த்தா விஜய் பார்க்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல. நான் ஒன்றுமே நினைக்கல விட்டுருங்க அப்படிங்கல. அப்போ என் பொண்டாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அவ காலையா, நானும் விழுக முடியாது, இங்கே பாரு அப்படிங்கல. இல்லை நான் ஒன்று சொல்கிறேன் சொல்லு, என்ன சொல்ல போகிற, என்ன சொன்னாலும் சரி உனக்கு அடி இடி மாதிரி தான் விழுகும், நீ எதுவும் வாயை தரக்கூடாது. ஐயோ இப்போ சொன்னால் நம்மளை தொலைச்சிருவானே காவேரி, அவள் பொண்டாட்டியை விட்டே நம்ம சொல்ல வைப்போம், நமக்கு எதுக்கு தேவையா, இன்னொரு கண்ணுமா அரைஞ்சிச்சுன்னா அம்பிடுத்தேன் அப்படின்ட்டு தாத்தா வந்துடுறாரு, பாட்டி வந்துடுறாங்க. டே என்னடா ராகினி கண்ணில் கணத்துல இருந்து ரத்தம் வருது. ஏன்டா அடிச்சியாடா தாத்தா? நான் எங்கே தாத்தா அடித்தேன் அப்படிங்கல. என்னடா ஃபோன் உடஞ்சிருக்கு, ஃபோனை எதுவும் உடச்சியா அப்படிங்கல. ஐயோ நான் எதுவும் பண்ணலை. உடனே ராகினி சொல்கிறாங்க, இவர் பேசின பேச்சில் என் ஃபோன் உடஞ்சிருச்சு, என் காதுமும் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கல. என்னடா விஜய் அப்படியா பேசுன, அந்தளவுக்கு இவ பேசுனா தாத்தா அப்படிங்கல. டேய் முடிய விடுறா அப்படிங்கல. அதுக்கப்புறமா கட்டாயப்படுத்தி பிரித்து எடுக்கிறாங்க. இங்கே பார், இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு வார்னிங் சொல்கிறேன் கேட்டுக்கோ. என் பொண்டாட்டி மேலே ஒரு திணிக்கான தூசி அளவு கூட உன்னோட பார்வையோ உன்னோட பேச்சோ பட்டுச்சுன்னு வைவேன், உன்னை ஜீவ சமாதி பண்ணிடுவேன், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வா ஸ்ருதி அப்படிங்கிற மாதிரி இங்கே ராகினி அப்படியே அனாதை நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா தாங்க இங்கே வா ராகினின்னு சொல்லிட்டு ஜிஞ்சர் போட்டு விட்றாங்க காதுக்கு. எங்கே உன் புருஷன்? அவர் எங்கே என் புருஷன் இருந்தார், அவர் ஓடிட்டாரு அப்போவே அரை மைல் தூரத்துக்கு அப்படிங்கிறாங்க ராகினி. ராகினி அப்படியே காதில் பஞ்சை வச்சுக்கிட்டு மருந்து வச்சுக்கிட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுட்டு ஔவையார் மாதிரி போகிறாங்க. உனக்கு தேவையா இந்த ராகினி, எதுக்குடி இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.